ஏன் ஆள். ஹே எல்லாருக்கும் வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சரவணா Pollachi Saravana. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு வந்துட்டேன். ஆனால் அதை விட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு முக்கியமான இடம், கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இடத்த உங்களுக்கு காட்டணும்னு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை அடிவாரத்து சைடு தான் வேலைக்கு வந்திருக்கோம். சுற்றியும் பாருங்கள், ஃபுல்லாக பாறை அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு பூரா மலைகள், மலை அடிவாரத்தில் தான் இருக்கும். நாங்கள் காலையில் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 4-5 பன்னிகை பார்த்தீங்கன்னா காட்டு பன்னிகை ஃபுல்லாக இங்கே ஓடிட்டு இருந்துச்சு. அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பற்றி அப்படியே சர்வே பண்ணி பார்க்கலாம், உள்ளே போய் இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு போய் பார்க்கலான்னு தான் வந்தோம். இந்த மலையில் பார்க்கும்போது டக்குன்னு இந்த மலைக்கு பின்னாடி யானை இருந்தால் கூட தெரியாது, அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாகவும் அமைதியாகவும் இருக்குது. நைட் டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பாருங்கள், எங்கே உட்காந்துருக்கான்னு பாருங்கள் நம்ம மூர்த்தி. இதை பார்த்துட்டு அவங்க வீட்டில் அவங்க சம்சாரம் சத்தம் போடணும், சத்தம் போட மட்டும் நான் விழுக போகிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது நீங்கள் பாருங்கள் இந்த இடம். இது பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி வெள்ளமாக போகும்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல தண்ணி நிற்கிது. நம்ம வரணும்னா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரணும், சுற்றி தான் வரணும்.
சுற்றி வழி
இருங்க உங்களுக்கு அந்த சைடு போய் அந்த இடத்த காட்ட முடியுமான்னு பார்க்கலாம்.
அங்கேங்க.
ஃபஸ்ட் நம்ம கீழே இறங்கல பார்த்து எவ்வளோ எவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். நம்ம வந்த இடம் அப்படியே கீழே இறங்கிக்கிறேன்.
ஏ என்னைய தள்ளி விட்டுறா.
இருடா. இருங்க உங்களுக்கு இன்னொரு இடத்த காட்டுறேன். நம்ம ரமேசனை சொன்னார். வேலை பார்த்தீங்கன்னா ரெகுலராக போகிற பக்கம் இல்லை, வேலையை வந்து டெய்லி ஒவ்வொரு பக்கம் கேட்டு தான் போயிட்டுருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோ வர சூழ்நிலை. பாருங்கள் இந்த இடத்துல எப்படி கம்பி வேலை அமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். திறமையான ஆட்கள் தான் நம்ம ஆட்கள். நல்லா பெரிய மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த இடத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டு சைடு சர்வே இருக்குது. கரெக்டாக அந்த இடத்துல தண்ணி போகும். இந்த தண்ணி எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது எங்கே போகும் சேர்த்து எனக்கு தெரியல. எங்கேனா போகுது தண்ணி? ஆழியாருக்கு போகிற வாய்ப்பு இல்லை.
ஆலயத்துல தண்ணி வெளியே வருது.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஆழியார் டேம் பக்கத்தில் தான் வந்திருக்கோம். சொல்லப்போனால் காலையில் நாங்கள் வர்றப்போ பன்னி கூட்ட கூட்டமாக வந்துச்சு. அந்த இடத்துக்கும் போய் உங்களுக்கு காட்டுறேன் இருங்க.
அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த தடத்தை தான் கொஞ்சம் பன்னிங்க வந்த மாதிரி இருந்துச்சு. தண்ணி இங்கே நீரோட ஓடிட்டு இருக்கு பாருங்க, அந்த சைடு தான் வந்துச்சு. நைட் நேரங்களில் பார்த்தீங்கன்னா இங்கே பன்னியோட நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பன்னி மட்டும் இல்லாமல் நிறைய விலங்குகள் வரும். இதுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு காடு இருக்குது. எந்த அளவுக்கு கம்பி வேலி போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த காட்டுக்குள்ளே மான் வந்த மாதிரி இந்த காட்டில் வேலை செய்கிறவங்க சொன்னாங்க. எடுத்து பாருங்கள். இதில் பார்த்தீங்க இந்த இடத்துல பன்னி போடுறதுக்கு தடம் இந்த இடத்துல இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த அளவுக்கு கேமராவில் தெரியுதுன்னு தெரில. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சந்த மாதிரி இருக்குது. இந்த இடத்துல போய் அப்படியே மேலே போகிற மாதிரி அந்த இடத்துல ஒரு கல் மாதிரி இருக்குது. அந்த வழியாக உங்களுக்கு தடம் இதில் போகுது. உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த இடத்துல தெரியுதுன்னு தெரில. ஏன்னா இந்த கேமராவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிலாக இருக்குது இந்த இடம். தெரியுதுங்களா? இந்த இடத்துல ஒரு கல் மாதிரி இருக்குது அந்த தடம். காலையில் நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தடத்தில் அந்த இடத்துலேருந்து அப்படி போகும்போது அந்த பெண்டில் கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 4-5 பன்னி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து இப்படி கிராஸ் ஆகி போனதை நாங்கள் பார்த்தோம். இப்போ வந்து பார்க்கலாம் தான் வந்து ஒரு பயத்தில் தான் வந்தோம். மறுபடி பன்னி இருக்குமா இல்லையான்னு. சரி வந்து சும்மா போய் பார்க்கலாம், அதுக்கு நின்று பார்க்கலாம், இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம் தான் வந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஆள் நடந்ததுக்கு பன்னிகள் நடந்ததுக்கெல்லாம் சின்ன சின்ன அறிகுறிகள் இருக்குது. காலையில் இந்த இடத்துல தான் போச்சு. ஒரு 2-3 ஃபேமிலியோடு போச்சுன்னு நினைக்கிறேங்க. இதில் போய் இந்த வழியாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஆளுக்கு என்னத்தையோ பாட்டாங்க, என்னன்னு தெரியல. உள்ள மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தண்ணி வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக நிறைஞ்சு இந்த வழியாக போய் அப்படியே ஒரு இடம் காட்டியிருப்பேன். அந்த இடத்துல போய் மிக்ஸ் பண்ணி அப்படியே கீழே போகும்னு நினைக்கிறேன். மிக்ஸ் ஆகி இந்த இடத்துல மீன் இருக்காமாங்க, குட்டி மீன். ஆமாம்,
ஏ தண்ணி திருப்பி இருந்துச்சு.
குட்டி மீன் நிறைய இருக்குது. ஆனால் இது தண்ணி மீன் போகிறதுக்கு வெளியே போகிறதுக்கு வழி இருக்கா? இந்த பாலை கீழே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குட்டி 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 மீன் தான் இருக்குது.
உள்ள செக் பண்ண பெரிய பெரிய மீன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க மாட்டிருக்கு.
அந்த இடத்துல ஒர்க்கு ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. அதை முடிச்சு பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் போகிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் கிளம்பிட்டோம் ஒர்க்கு முடிஞ்சோடனே. இன்றைக்கி வேலைக்கு போன இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை வளங்கள் சூழ்ந்த ஒரு இடத்துல தான் நாங்கள் இன்றைக்கெல்லாம் ஒர்க்குக்கு போனோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆழியார்லேருந்து வேட்டைக்காரன்புதூர் வாய்க்கால் தான் நாங்கள் அடுத்த கட்டமாக வண்டியில் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் நிறைய மரங்கள் இருந்துச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டேஸில் வரும்போதில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மரங்கள் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வாய்க்கால் அகலப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்காலெல்லாம் புது வாய்க்கால் தான். இப்போ ரீசெண்டாக போட்ட வாய்க்கால் தான் இதெல்லாம். ஒர்க்கும் சரியாக இல்லாதனால பார்த்தீங்கன்னா வீடியோ சரியாக போட முடியல. இதனால் பார்த்தீங்கன்னா நாளைலேருந்து டெய்லி ரொட்டீன் வீடியோ போடலான்னு இருக்கேன், பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லி ரொட்டீன் வீடியோ நம்ம சேனலில் போடலாமா வேணாமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.